Anbumani நீக்கிங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்டதுக்கு அதை வியாழக்கிழமை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு இருக்காரு. இந்த நிலை எப்படி சார் இருக்கும் இவங்களுக்குள்ள எப்படி இருக்கும்?
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒதுங்கிக்கங்க, நான் கட்சியை நடத்துறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அதான் நான் சொல்றாரு ராமதாஸ். ஃபிளைட்ல வரும்போதே நீங்க ஒதுங்கிக்கங்க, நான் கட்சியை நடத்திக்கிறேன் அப்படிதான் சொன்னாரு. நான் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு ஒதுங்கிட்டேன் அப்படிதான் அவர் சொல்றாரு.
அந்த முடிவு அன்னைக்கு எடுத்துருக்கலாம். இப்ப சொல்ல தேவைன்னு ஒன்று இருக்குல்ல.
காரணம், அந்த பாஜகவோட கூட்டணி சேர்ற அன்னைக்கு முன்னாள் வரைக்கும் அதிமுகவோட தான் கூட்டணி, பாமக அப்படிதான் இருந்துச்சு.
அப்படிதான் இருந்துச்சு.
எனக்கு என்ன கேள்வினம்னா, உங்களுடைய காலை பிடிச்சிட்டு கெஞ்சுற அளவுக்கு அன்புமணிக்கு என்ன கம்பல்ஷன்?
இது வந்து அடுத்த கட்டமா, அதாவது பாமகவுக்கு அவரு தான் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. கிட்டத்தட்ட அந்த பாமகவின் முகமா இன்ன வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் தான்.
ஆமா,
என்னுடைய இந்த கட்சி முடிஞ்சு போட்டு அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்ல அதை பத்தி இல்ல, என்ன இல்லாத இந்த கட்சியை நீ நடத்த முடியாது.
நான் தான் இன்ன வரைக்கும் பாமக.
ஆமா, நான் தான் பாமக.
இல்ல, இப்ப இந்த சூழல் எப்படி பாமக அடுத்த எடுத்துட்டு போகும்? இப்ப எலெக்ஷன் நெருங்கிருச்சு.
ரொம்ப கஷ்டம். வியாழக்கிழமை அவர் சொல்றதை பொறுத்து தான் எல்லாமே.
வியாழம் என்ன சொல்லுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்? இப்ப ராமதாஸ் அவர்களுக்கு அடுத்தபடியா அன்புமணி அவர்கள் தான் அந்த கட்சியை வழிநடத்த போறான்னு தெரிஞ்சிருக்கும் போது அவரால் ஏன் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியல சில விஷயங்கள்? அதாவது முகுந்தன் அறிவிக்கும் போது சரி, என்ன அது பிரச்சனை இருக்கு?
அன்புமணியால கட்சியை நடத்த முடியாதுங்க, ராமதாஸால தான் முடியும் அப்படின்றத அவர் உறுதிப்படுத்துவார்.
ராமதாஸ் அவர்கள் தான் முடியும். அப்ப இதுக்கு பிறகு கூட்டணி வச்சுட்டு போனா கூட பாமகவோட நிலைங்கிறது அடுத்த கட்டமா கீழே தானே போகும்.
ஆமா, அதை பத்தி அவர் கவலைப்படலை.
2026 அவங்களுக்கு இப்ப சீமான் விஜய் அவர்கள் கூட்டணி இருக்கிறது வாய்ப்பு இருக்கா ஒரு தேர்தல் சமயத்துல? ஆனா இவர் தனிச்சுதான் போட்டின்னு சொல்லிருக்காரு சீமானும்.
அதனாலதான் வந்துட்டு அந்த பெரியாரை பத்தி
ஆனா அப்ப பெரியார் மேல காவி சாயம் பூசுறாங்கன்னு இவர் பேசியிருக்காரு. அப்ப
சும்மா இவர் பேசுறதெல்லாம் அப்படித்தானே, பேச்சு தானே.
பாமக இந்த லைனுக்கு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே இந்த 2-3 பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இப்ப வந்து யார் தலைவர் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மீண்டும் மீண்டும் வந்துகிட்டே இருக்கு. இப்போ கூட வந்து ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அன்புமணி நீக்கிங்களா அப்படின்னு கொஸ்டின் கேட்டதுக்கு அதை வியாழக்கிழமை நாங்க சொல்லுவோம் அப்படின்னு இருக்காரு. இந்த நிலை எப்படி சார் இருக்கும் இவங்களுக்குள்ள எப்படி இருக்கும்?
இல்லைங்க, அவங்களுக்குள்ள வந்துட்டு ஒரு பிளவு, ஒரு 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 கட்சி நடத்துறதுக்கான நிதி பலம் எல்லாத்தையும் அன்புமணி பெற்றுட்டார், எல்லாமே அவர்கிட்ட இருக்குது.
இதுக்கு என்ன காரணம்? முக்கியமா என்ன காரணம்?
அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒதுங்கிக்கங்க, நான் கட்சியை நடத்துறேன் அப்படின்னு தான் சொல்றாரு. அதான் நான் சொல்றாரு ராமதாஸ். ஃபிளைட்ல வரும்போதே நீங்க ஒதுங்கிக்கங்க, நான் கட்சியை நடத்திக்கிறேன் அப்படிதான் சொன்னாரு. நான் ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டுட்டு ஒதுங்கிட்டேன் அப்படிதான் அவர் சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? அப்ப எல்லா பலமும் எனக்கு இருக்குது நான் வரும்போது அவர் அசெப்ட் பண்றாரு, நான் தான் இதுக்கு மேல எல்லாம் அப்படின்றாரு. ராமதாஸால ஒத்துக்க முடியல. ரெண்டாவது, அன்புமணினால கட்சி ரொம்ப படுதோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ பாஜகவோட கூட்டணி வேணாம், அதிமுகவோடையும் திமுகவோடையும் டைரக்டா வச்சுக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி ராமதாஸ் போறாரு. ஆனா இவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த போராட்டம், இந்த மோதல் அப்படின்றது அந்த கட்சியை எங்க கொண்டு போய் விடும்னு சொல்ல முடியாது.
இல்ல, இப்படி ஒரு டைம்ல வந்து இந்த மாதிரி சௌமியா அன்புமணியும் வந்து ரொம்ப என்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால தான் ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ற ராமதாஸ் அவர்களுக்கு இப்ப சொல்ல வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஏன்னா அன்னைக்கே அவர் பல போராட்டங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கா அரசியல் நிறைய முடிவுகள் எடுத்திருக்காரு. அந்த முடிவு அன்னைக்கே எடுத்திருக்கலாம். இப்ப சொல்ல தேவைன்னு ஒன்று இருக்குல்ல.
காரணம் என்னன்னா, இவர் ராமதாஸ் ஐயா வந்துட்டு ஒரு பெரிய அத்தாரிட்டேட்டிவ், ரொம்ப அதிகார தோரணையோட நடந்துக்கிறவரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்சரைஸ் பண்ண பார்த்தாரு.
ம்.
ஏதோ தான் குற்றமே செய்யல அதானே சொல்ற ராமதாஸ், என் மேல எல்லா குற்றச்சாட்டையும் சொல்லி அவர் ரொம்ப நியாயமானவர்னு காட்டிக்க முற்படுறாருன்னு வரும்போது தான் என்ன நடந்ததுன்றது அவர் சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்து சொல்லிட்டாரு.
ஓகே. ம்.
இதுதான் நடந்துச்சு.
ம்.
இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அந்த பாஜகவோட கூட்டணி சேர்ற அன்னைக்கு முன்னாள் வரைக்கும் அதிமுகவோட தான் கூட்டணி, பாமக அப்படிதான் இருந்துச்சு.
ம். அப்படிதான் இருந்துச்சு.
கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்தாங்க, பாரத் மாதா கி ஜெயின்னு சத்தம் கேட்டது உள்ள வந்தாங்க, காலை பிடிச்சிட்டு கெஞ்சினாங்க, கையெழுத்த போட்டேன்றாங்க.
ம். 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 ம்.
எனக்கு என்ன கேள்வினம்னா, உங்களுடைய காலை பிடிச்சிட்டு கெஞ்சுற அளவுக்கு அன்புமணிக்கு என்ன கம்பல்ஷன்? என்ன கம்பல்ஷன்?
ம். அப்ப என்ன மாதிரியான அழுத்தம் இருக்கு அன்புமணி அவர்களுக்கு?
அன்புமணி மேல அந்த வழக்கு இருக்குது, அது இல்லாத வந்துட்டு அண்ணா பாஜகவோட இந்த கட்சி போயிடணும்.
ம்.
அவர் வெற்றி தோல்வியை பத்தி எல்லாம் கவலைப்படணும், பாஜகவோட போயிடுறது. அவருடைய வளர்ச்சி, அவருடைய வாய்ப்பு, அதை மட்டுமே அவர் பார்த்துக்கிறாரு.
ம். ம்.
கட்சி அவர் கவனிக்கல, அதான் அடிபட்டு போச்சு.
ம். ம்.
அவரு சௌமியா அன்புமணி அவங்கள நிக்க வச்சாரு, இவர் ஒரு எம்பியா இருக்காரு, அவங்க ஒரு எம்பியா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வட்டத்தை போட்டுக்கிறாரு.
ம். ஏன்னா அந்த ராஜ்யசபா சீட்டு அறிவிக்க, அதாவது திமுக வெளியிடுறாங்க, அதுக்கு பிறகுதான் இப்ப அதிமுகவுல இருந்து பார்க்கும்போது இப்ப பாமகவுக்கு அன்புமணி அவர்களோட பதவிக்காலம் முடிய போது அவருக்கு தான் அடுத்த கட்டமா இப்படி ஒரு பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க நினைச்சிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அதுதான் அவங்களோட எண்ணமும். இப்படி இருக்க சூழல்ல ராமதாஸ் இப்படி கூப்பிட்டு ஒரு பிரஸ் மீட் வைக்கும் போது இது வந்து அடுத்த கட்டமா, அதாவது பாமகவுக்கு அவர் தான் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு, கிட்டத்தட்ட அந்த பாமகவின் முகமா இன்ன வரைக்கும் ராமதாஸ் அவர்கள் தான்.
ஆமா,
என்னுடைய இந்த கட்சி முடிஞ்சு போட்டு அப்படின்னு நினைக்கிறாரா?
இல்ல அதை பத்தி இல்ல, என்னை இல்லாத இந்த கட்சியை நீ நடத்த முடியாது.
நான் தான் இன்ன வரைக்கும் பாமக.
ஆமா, நான் தான் பாமக, என்னை இல்லாம இந்த கட்சியை நடத்த பார்த்தீங்கன்னா நான் அதை விட மாட்டேன், பாத்திரலாம் நீ நான் அதான்.
இப்படி இருக்கட்டும் சார், இப்படி நீங்க சொல்ற மாதிரி இருக்கட்டும். இப்போ வந்து அன்புமணி அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொதுக்குழுலேருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் நானே, அதனால வந்து இது எப்படி அப்படின்னு ஒரு விஷயம் வைக்கிறாரு.
அது உண்மை இல்லை. அவர் அப்பாயிண்ட் பண்ணது இவர் தான், பொதுக்குழு அங்கீகரிக்குது, அவ்வளவுதான்.
ஆ.
அங்க என்ன ஓட்டிங்க நடந்தது?
ஆ.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம்.
எலெக்ஷன் நடந்ததா? எதுவும் கிடையாது.
ம். ம்.
ராமதாஸ் தான் இவர் நியமிக்கிறாரு, அந்த மருத்துவரையா தான் இவரை நியமிக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் இவர் அன்புமணி தலைவர் ஆகிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து தலைவரை தொடர்றாரு, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி பொதுக்குழு தான் என்னை தேர்ந்தெடுத்ததுன்னு சொல்றதுல அர்த்தமே கிடையாது.
ராமதாஸ் அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதுதான் செல்லுபடியாகும்.
ஆமா, இப்ப இவருடைய பொதுக்குழு, இவர் அப்பாயின்ட் பண்ண ஆட்கள் அவங்கெல்லாம் இவருக்கு கூட நிற்கிறாங்க.
ம். ம். ம்.
ஆனா வன்னியர் சங்கமோ இளைஞர் அணியோ ராமதாஸோட நிற்கிது.
ம்.
இப்ப என்ன பண்ணுவீங்க?
ம்.
இதான்
இல்ல, இப்ப இந்த சூழல் எப்படி பாமக அடுத்த எடுத்துட்டு போகும்? இப்ப எலெக்ஷன் நெருங்கிருச்சு.
ரொம்ப கஷ்டம். வியாழக்கிழமை அவர் சொல்றதை பொறுத்து தான் எல்லாமே
வியாழம் என்ன சொல்லுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஒரு காம்ப்ரமைஸ் ஆகும்னு நினைக்கிறேன் அவங்களுக்குள்ள.
ஏன்னா அந்த
ஏன்னா பாமகவே ஒரு அழியும் தருவாய்க்கு வந்துடும் இல்லாட்டி.
அப்புறம் கட்சி, இந்த கட்சியினுடைய ஓட்டு மற்ற கட்சிகளுக்கு போக ஆரம்பிச்சதுன்னா மறுபடியும் நீங்க எடுக்க முடியாது.
அப்ப ஆனா வந்து இந்த இப்போ அந்த சந்திப்புல கூட கேட்டதுக்கு அன்புமணி இன்னைக்கு கேட்டதுக்கு அதை நான் வியாழக்கிழமை சொல்றேன்னு சொன்னவரு ஆகஸ்ட் மாசம் அந்த மகளிர் மாநாடு இருக்கு, அதுக்கு வந்து அன்புமணிக்கு அழைப்பு எடுத்துட்டா சொல்லியிருக்காரு.
மகளிர் மாநாடு, ஆமா ஆமா, அழைப்பு எடுக்க மாட்டோம்.
ஒருவேளை இதை சொல்லிட்டு கூட எதுவா இருந்தாலும் அப்ப பாசிட்டிவா இருக்கிறது வாய்ப்பு இருக்கு.
நான் அதை வச்சுதான் சொல்றேன், அவங்களுக்குள்ள காம்ப்ரமைஸ் ஆயிடும். ஆமா ஆமா, ஏன்னா மூத்தவர்கள் யாரும் விட மாட்டாங்க. அந்த கட்சி ஸ்பிளிட் ஆகுறது, ஸ்பிளிட் ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமில்லாத போயிடுன்றது அவங்களுக்கு தெரியும்.
ஆனா இப்படி இருக்க சூழல் வந்து இப்ப காம்ப்ரமைஸ் ஆனாலும் கூட இப்ப இந்த கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து பாண்டிச்சேரியில இருந்து அந்த மீட்டிங்ல இருந்து அந்த இஷ்யூ ஆரம்பிச்சது இல்லையா? இப்ப ராமதாஸ் அவர்களுக்கு அடுத்தபடியா அன்புமணி அவர்கள் தான் அந்த கட்சியை வழிநடத்த போறான்னு தெரிஞ்சிருக்கும் போது அவரால் ஏன் அதை காம்ப்ரமைஸ் பண்ணிக்க முடியல சில விஷயங்கள்? அதாவது முகுந்தன் அறிவிக்கும் போது சரி, என்ன அது பிரச்சனை அப்படி?
அன்புமணியால கட்சியை நடத்த முடியாதுங்க, ராமதாஸால தான் முடியும் அப்படின்றத அவர் உறுதிப்படுத்துறாரு.
ராமதாஸ் அவர்கள் தான்
இவரால் முடியாது, இவருக்கு மெச்சூரிட்டி இல்லை, இவர் கட்சிக்காரங்களோட நடந்துக்கிறது எல்லாத்தையும் வச்சுதான் அவர் சொல்றாரு. ஒரு முதிர்ச்சி இல்லாதவர், அதுக்கு 1000 அர்த்தங்கள் உண்டு. ரெண்டாவது விஷயம், நான் தப்பு பண்ணிட்டேன், இவரை மந்திரி ஆகினதை நான் பண்ண தப்புன்றாரு. காரணம் என்ன? அது என்ன, மந்திரியாகி எதை நல்லதானே செஞ்சாரு. அப்ப என்ன அர்த்தம்னா, மந்திரியாகி அவருக்கு போதுமான அளவுக்கு நிதி ஆதாரத்தை திரட்டிட்டாரு. இதுக்கு மேல ராமதாஸ் அவருக்கு தேவையில்லை. அந்த இடம் தான் இந்த மோதலினுடைய அடிநாதம். அப்ப என்ன அப்படின்னம்னா, இவங்களுக்குள்ள ஒத்து போனா தான் அந்த கட்சி நிலைக்கணும். இல்லாட்டி, ஏன்னா பாஜகனுடைய பேக்கிங் ஃபுல்லா அன்புமணிக்கு இருக்குது. அங்க விட்டு,
ஆனா பாஜக கூட போறதுதான் அன்புமணி அவர்கள் விரும்புறாரு அப்படின்னு தெரியுது.
ஆமா, அதனாலதான் இந்த கட்சியினுடைய பிரச்சனையா தான். ஆனா இவரும் நினைக்கிறாரு, நம்ம டைரக்டா வந்துட்டு முடிவு, கூட்டணி முடிவெடுத்து நம்ம போட்டியிடுவோம், இது ஏன் பாஜக நமக்காக பேசணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இவரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில மெர்ஜ் ஆயிடுவோம்னு நினைக்கிறாரு.
ஆனா இப்ப பாஜக கூட கூட்டணி வச்சாலும் கூட இப்ப பாமக பேசுன ஆரம்ப காலகட்டங்கள் விஷயங்கள் இருக்குல்ல, அவங்க சனாதனம் இவங்களுக்கு சனாதனம் ஆப்போசிட்டா தான் நிறைய விஷயங்கள் பேசியிருப்பாங்க. இது ஒத்து போகுமா சார் பாமக தொடர்ந்து ஃபாலோ பண்றது?
பாமகவுக்கும் பாஜகவுக்கும் கொள்கை ரீதியா ஏராளமான முரண்கள் இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த வன்னிய பெருமக்களுடைய நலன் நாடிய விடயங்கள் எதுலையுமே பாஜக ஒத்துழைச்சதில்லை. அதனாலதான் இவங்க பாஜக கூட்டணிக்கு போனவொன்ன கூட அந்த வன்னியர் பிள்ளையே ஓட்டு விடல. 3.5% அவங்க குறைஞ்சதுக்கு காரணமே அதுதான்
அதான் ராமதாஸ் அவர் சுட்டி காட்டுறாரு நினைக்கிறேன்.
சுட்டி காட்டுறாரு. ஆமா, இதே நான் அதிமுகவோட போயிருந்தேன் அப்படின்னா எனக்கு 3 சீட்டு கிடைச்சிருக்கோம், அவங்களுக்கு ஒரு 5-6 சீட்டு 6-7 சீட்டு கிடைச்சிருக்குன்னு சொல்றதுக்கு காரணம் தான்.
அப்ப இதுக்கு பிறகு கூட்டணி வச்சுட்டு போனா கூட பாமகவோட நிலைங்கிறது அடுத்த கட்டமா கீழே தானே போகும்.
ஆமா, அதை பத்தி அவர் கவலைப்படலை.
இந்த 2026 அவங்களுக்கு.
அதுக்கு மேல எதுவும் நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா பாஜகவுக்கு எப்பொழுதுமே ஒரு எய்ம் உண்டு. ஒரு கட்சியை உடைக்கும் போது அந்த கட்சி ரொம்ப நாள் தனிச்சு நிற்காதுன்றது அவருக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
அதாவது அதிமுக பாஜக இப்படியான ஒரு ஆட்கள் மூலம் பாஜக எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு விஷயத்த பண்ணிடலாம்னு நினைக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, அதுக்கு வந்துட்டு பெரிய அளவிற்கு குந்தகம் விளைவிக்கிற மாதிரி தான் விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு.
விஜய் கட்சி.
அது விஜய் இதுக்காக ஆரம்பிக்கல, அவர் ஆரம்பிச்சது என்ன ஆயிடுச்சுன்னா ஃபோக்கஸ் இப்படி ஷிஃப்ட் ஆயிடுச்சு.
அதிமுகவுடைய வீழ்ச்சியில பாஜக வளர முடியுன்ற ஒரு இடத்துல தான் அதிமுக வீழ்ந்தாலும் கூட விஜய் இருக்கிறாரு, இந்தாண்ட போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை.
ம்.
ஆனா விஜய் அதை உணர்ந்த மாதிரி தெரியலையே.
ம். இப்ப சீமான் விஜய் அவர்கள் கூட்டணி இருக்கிறது வாய்ப்பு இருக்கா ஒரு தேர்தல் சமயத்துல? ஆனா இவர் தனிச்சுதான் போட்டின்னு சொல்லிருக்காரு சீமானும்.
அதனாலதான் வந்துட்டு அந்த பெரியாரை பத்தி அவர் அந்த அளவுக்கு பேசுன போது கூட இவங்க அறிக்கை கொடுக்கலன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஓகே. ஓ, இப்படி ஒரு காரணம் இருக்குங்களோ?
ஆமா,
ஆனா அப்ப பெரியார் மேல காவி சாயம் பூசுறாங்கன்னு இவர் பேசியிருக்காரு. அப்ப
சும்மா இவர் பேசுறதெல்லாம் அப்படிதானே, பேச்சு தானே. உள்ளபடியே பெரியாரை பத்தி நீங்க பேசணும் அப்படின்னா, புகழணும் அப்படின்னா பெரியாரை பத்தி அவர் அவ்வளவு அவதூறா பேசும்போது நீங்க பேசியிருக்கணும்ல, ஏன் பேசல கேட்கிறேன்.
ம். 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 அது எல்லாருமே இன்ன வரைக்கும் கேட்டிருக்காங்க.
ஆமா, அப்ப என்ன அர்த்தம் அதுக்கு? பெரியார் பொருட்டல்ல, ஆனா நாம் தமிழர் கட்சி பொருட்டு அதானே.
ம்.
அவர் கொள்கை ரீதியா ரொம்ப எக்ஸ்போஸ் ஆவார் விஜய்.
இல்ல இப்ப ஒருவேளை வந்து சீமானும் விஜயும் ஒண்ணு சேராங்கன்னே வச்சுக்குமே. இப்ப சீமானோட பேச்சுக்களும் அவரோட விஷயங்கள் தெரியும். இப்ப விஜய் எப்படி பேசுறாரு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. ஆனா ரெண்டு பேருக்கும் செட் ஆகுமா? அதாவது அண்ணன் தம்பினு பேசிக்கிட்டா கூட இவங்களுக்குள்ள ஒரு விஷயம் இருக்குல்ல, அதாவது மக்கள்கிட்ட போய் சேர்ற இடமே சரி. இப்ப விஜய் ஒரு தரப்புல இருந்தாலும் சீமான் ஒரு தரப்புல இருந்தாலுமே இதை கூட்டணி வச்சா கூட மெர்ஜாய் போறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குல்ல.
அதான் ஒரு எதிரடையா பேசுறதுல வந்துட்டு சீமான் கெட்டிக்காரரு. விஜய் வந்துட்டு அதிமுக மாதிரி பேசுறாரு, அவதூறு, திமுகவோட அவதூறு பேசுறாரு. இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தாங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னோம்னா, அதிமுகவுக்கு போற ஓட்டுல ஒரு பெரும்பாதி இவங்க எடுத்துருவாங்க, கண்டிப்பா எடுத்துருவாங்க.
கண்டிப்பா எடுத்துருவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா அதிமுக தான் பிரச்சனை.
அதிமுக பிரச்சனை.
இது அதனாலதான் இப்படியான விஷயங்களை கூட்டு சேர்க்கறதுக்கு எடப்பாடி அவர்கள் பிளான் பண்றாரா?
ஆமா ஆமா, அதனால தான் இவர் இருந்தாலும் எடுத்துற பாக்குறாரு. விஜய் எப்படியாச்சும் அவர் எடுப்பாரு, அந்த முயற்சி தொடரும், விட மாட்டாங்க.
உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.